பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, திருமணம் ஆகி பத்து வருஷமாக குழந்தை இல்லை, ஆண்மை இல்லை, சுத்தமாக விரைப்புத்தன்மையே இல்லை அப்படின்ற ஒரு தம்பதியோட விந்தணுக்கள் ரிப்போர்ட். வெறும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டுமே இருக்கக்கூடிய தம்பதிக்கு நம்ம மருந்து கொடுக்கும்போது அந்த மருந்து முடியும் போது பார்த்தீங்கன்னாக்கா எழுபது பர்சன்டேஜ் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதுக்கான முழு ரிப்போர்ட்டும் வீடியோவின் இறுதி பகுதியில் நம்ம அட்டாச் பண்ணுவோம், பார்த்துக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை வேணும்னாக்கா ஒரு ஆரோக்கியமான ஆண்மகனுக்கு நாற்பத்தைந்து மில்லியன் உயிரணுக்களும் விரைப்பு சக்தியும் விந்து அணுக்களோட தலை, கழுத்து, உடல், வால் இவற்றின் அசையும் திறன், ஹெட்டு, நெக்கு, டைலு, மொட்டிலிட்டி இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆண்மகன் இல்லாத இன்பங்களையும் குழந்தை செல்வங்களையும் எடுத்து சமுதாயத்தில் சிறந்த ஒரு மனிதனாக இருக்க முடியும். இது இல்லாட்டி கஷ்டம். அதே போல் பெண்களுக்கு ப்ராப்பரான கருமுட்டை இருக்கணும். இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு முட்டை ஒரு ஒரு முறை வந்து மாதவிடாய் சுழற்சி சரியாக இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் என்ன பரிசோதனை பண்ணணும், என்ன மாதிரியான முறைகளை கையாண்டால் முழுமையாக குணப்படுத்த முடியும் அப்படின்றத சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பலதரப்பட்ட ஆண்மகன்களுக்கு ஆண்மைத்தன்மை இல்லை, விரைப்புத்தன்மை இல்லை, விந்தணுக்கள் இல்லை, மொட்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த விந்துக்கு இருந்தாலும் அது நீந்தி செல்லக்கூடிய தன்மை இல்லை, எனக்கு எழுச்சி தன்மையே இல்லை, எனக்கு வந்து கனவுலேயே அந்த ஸ்பெர்ம் வந்து அவுட் ஆகிடுது, எண்ணில் அடங்கா பலவிதமான குறைபாடுகளை நீங்கள் சொல்கிறாங்க. முதல்ல நான் இன்னைக்கு உலக மக்களுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன். நான் விந்தணுக்களுக்கு மருந்து கொடுப்பேன்.
குழந்தை செல்வத்தை பெற்றுக்கலாம், இல்லாத இன்பங்களை அனுபவிச்சிக்கலாம். நான் கொடுக்கக்கூடிய மருந்து நீங்கள் சாப்பிட்டு குணம் ஆகலைனாக்கா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்க, நான் அதை பத்து மடங்காக ஒரு லட்ச ரூபாவாக திருப்பி கொடுப்பேன். இதுதான் நான் கொடுக்கக்கூடிய மிராக்கலான ஒரு கேரண்டி. ஏன்னா இன்னைக்கு ஆண்களுக்கான மருந்துன்னு சொல்லிட்டு அஸ்வகந்தா லேகியம், அந்த பொடி இந்த பொடின்னு ஏகப்பட்ட மூலிகை பொருட்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. தங்கணும்னா தங்கம் வேண்டும். விந்து சக்தி உடம்புல தங்கம்னாக்கா தங்கம் வேணும். தங்கம் இல்லாமல் மூலிகை மருந்துகளை மட்டுமே சாப்பிட்டு பெரிய அளவில் பயன் இருக்காது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நல்லா சரக்கு அடிக்கிறது, வெல்டிங் வேலை பார்க்குறது, நைட் டைமில் ஃபுல்லாக ஃபோனை நோண்டுறது, மஞ்சள் காமாலை மற்றும் விதைப்பையில் அடி வாங்குறது, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சக்தி வந்து கம்மியாகிடும் இயற்கையாகவே. எப்படியோ ஒன் மில்லியன் கவுண்ட்டுன்றது zero equal to zero count. அதை அழகாக தூக்கி நிறுத்தி இவன் சமுதாயத்தில் சிறந்த ஆண்மகனாக இருப்பான் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை என்கிட்ட மருந்து சாப்பிட்றவங்களுக்கு நான் அஷூரன்ஸ் கொடுப்பேன். இந்த அஷூரன்ஸ் யாருமே கொடுக்கறதில்ல. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றும் யூடியூபர் இல்லை, பிரம்மாண்டமாக வீடியோவை க்ரியேட் பண்ணி நல்லா அழகாக எடிட் பண்ணி பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம மருத்துவர் மருத்துவ வேலையை மட்டும் தான் பார்ப்போம். ஆனால் இன்று எண்ணில் அடங்கா கார்ப்பரேட் சித்த மருத்துவர்களும் கார்ப்பரேட் ஆயுர்வேத மருத்துவர்களும் மற்ற வெள்ளைக்கார மருத்துவரும் இருக்காங்க. இவங்க எல்லா மருத்துவத்தையும் தலை மேலே கொட்டுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு பேஷண்ட் ஒருத்தன் வந்துட்டாக்கா அவன்கிட்ட இருந்து பணம் சம்பாதிக்கணுன்றது தான் இன்னைக்கு முக்கியமாக இருக்குது. என்கிட்ட வந்தால் முதல்ல சரக்கு அடிக்கிறத நிப்பாட்டிடணும், தம் அடிக்கிறத நிப்பாட்டிடணும், வயிற்றுக்கு சாப்பிட்ணும், நான் சொல்கிற உணவாக சாப்பிட்ணும், மருந்தை சரியான முறையில் சாப்பிட்ணும், சயின்டிஃபிக்காக லேபில் போய் செக் பண்ணணும். இதுதான். ஆனால் இன்றைக்கி பெண் மருத்துவர்கள் கூட நீங்கள் இப்படி பண்ணிங்கனாக்கா நல்லா பண்ணலாம், இப்படி பண்ணிங்கனாக்கா அந்த மாதிரி பண்ணலாம், இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்க, ஆண்மை சம்மந்தமான வீடியோ போடுறாங்க.
நான் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு அறநூறுக்கு சம்மந்தமாக அறநூறு வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஆண்மை சம்மந்தமான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். விந்தணுக்கள் உற்பத்தி என்பது வேறு, ஆண்மை என்பது வேறு. ஆண்மைனா இல்லாத சுகத்துக்கு தான் அவங்க மேக்சிமம் அதை மோட்டிவேட் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அது சிற்றின்பம், பேரின்பம்னு ஒன்று இருக்குது. குழந்தை செல்வங்கள், உடல்ல வலிமை. ஆண்மை என்றால் ஆளுமை, ஆண்டவன் என்றால் நம்ம எல்லாம் ஆண்ட அரசன் அர்த்தம். நம்ம உடம்ப நம்ம ஆளணும்னாக்கா நம்முள் இருக்கக்கூடிய ஆண்டவனே விந்து செல்வம். விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்பது முன்னோர் வாக்கு. அதுலேயும் நம்முடைய தங்க தமிழ் மருந்து என்ன சொல்லுதுனாக்கா, மருந்து சாப்பிட்ணும், கெட்ட பழக்கத்தை ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ விடணும், சயின்டிஃபிக்காக நீ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு சரியான ஒரு ஆள் அப்படின்னு பேரின்ப விஷயத்துக்கு நான் அதை கொடுப்பேன். பேரின்பம் கிடைக்கும் போது சிற்றின்பம் இல்லை இன்பமும் பயன்படுத்திக்கலாம். அதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய அஷூரன்ஸ். இருக்கிறதுலேயே கீழ்த்தனமான, கேவலமான, மோசமான ஒரு அநாகரிகமான வேலையை பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஜீவராசி மனிதன் மட்டும்தான். சேத்துல இருக்கக்கூடிய கண்டதை தின்னக்கூடிய பன்றிகள் கூட தனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று மற்றொரு பன்றியிடம் போய் விந்தணுக்கள் எனக்கு கொடுப்பாயா, கருமுட்டை எனக்கு கொடுப்பா, என்னுடைய விந்தை எடுத்து இன்னொரு பன்றியோட கருமுட்டையில வைப்பா அப்படின்லாம் சொல்றது இல்லை. நான் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் பல கார்பரேட் மருத்துவர்களுக்கு கொஞ்சம் வலிக்கும், ஏன்னா தப்பு பண்றாங்க. ஆளுமை சக்தியை அதிகப்படுத்துவதே ஆண்மை. விந்தணுக்கள் குறைபாடை மிகைப்படுத்தணும், அதுதான் மருத்துவம். கருமுட்டை குறைபாடை மிகைப்படுத்தணும், அதுதான் மருத்துவம். இன்று ஐவிஐ, ஐவிஎஃப் இன்னும் சில விதமான முறைகள்லாம் நூறு சதவீதம் இயற்கைக்கு எதிரானது. நாம் வாழ்ந்த இந்த சமுதாயத்தில் தங்க தமிழ் இருக்கும் இந்த ஒரு மேன்மையான உலகத்துக்கே தமிழ் அப்படி பண்ணுச்சு இப்படி பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. ஏட்டில் இன்றைய தமிழ் மொழியும் தங்க தமிழுக்கும் மேன்மையான தமிழ் மருத்துவமும் ஜஸ்ட்டு ஒரு சுவடிகளாக தான் இருக்குது, ஒரு பாடல் வரிகளாக தான் இருக்குது தவிர அதை பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஆட்களே மிகவும் சொற்பமான ஆட்கள் தான் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், சித்த மருத்துவம் கார்பரேட் மருத்துவமாக மாறிடுச்சு, ஆயுர்வேத மருத்துவம் கார்பரேட் மருத்துவமாக மாறிடுச்சு. இதை சாப்பிட்டா அப்படி நிற்கும், அதை சாப்பிட்டா இப்படி நிற்கும். ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம்லலாம் வரக்கூடிய விளம்பரங்கள் வந்து மிகவும் கொச்சைத்தனமாக இருக்குது. என்னுடைய மருந்தை சாப்பிட்டீங்கன்னாக்கா முக்கால் இன்ச்சு இருக்கும், ரெண்டு இன்ச்சு அகலமாக இருக்கும், பெண்கள் கதறுவாங்க, நீங்கள் இங்கே டிவி சவுண்டை அதிகப்படுத்தணும், ஜீன்ஸு பேண்ட்டு கிழிஞ்சிடும். எவ்வளோ கேவலமாக கீழ்த்தனமான விஷயத்தை விளம்பரம் பண்ணுறாங்க. தப்புங்க அதெல்லாம். விந்தணுக்கள் உற்பத்தி ஆச்சுனாக்கா சட்டியில் இருந்தால்தான் அகப்பைக்கு வரும். உங்களுக்கு விந்தணுக்கள் புரோஸ்டேட் கிளாண்ட்னு சொல்லக்கூடிய அந்த விந்து பையில் இருந்தால் உங்களுக்கு டைமிங் கெயின் ஆகும். அதெல்லாம் இல்லாமல் ஆண்மை சக்தியை மேன்மைப்படுத்துறதுக்காக, டைமிங் கெயின் பண்ணுறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எல்லாமே இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச ஆளுமை சக்தியும் மொத்தமாக அழிச்சிடும். இந்த விஷயத்தெல்லாம் யாருமே அதை பண்ணுறதில்ல. இதில் வந்து இன்னும் சில நபர்கள் வந்து ஆங்கில மருத்துவம் சார்ந்த வயகரா பொடியெல்லாம் வந்து கலந்து பண்ணுறாங்க. தவறுங்க அதெல்லாம். ஒரு மருந்து மறு உந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி தரக்கூடிய மருந்து எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். என் மருந்து சாப்பிடும்போது கையில் காசு இருந்துச்சுன்னா பாதாம் பிஸ்தா முந்திரின்னு சாப்பிடுங்க. கையில் காசே இல்லைன்னா வேர்க்கடலை சாப்பிடுங்க, கிலோ நூற்றி நாற்பது ரூபா தான். பச்சை பயிர் சாப்பிடுங்க. சாதாரண பயிர் வகையை கூட இன்றைக்கி சொல்கிறது இல்லை. அவக்கோடா சாப்பிடுங்க, நல்லா காப்பீடு விளம்பரம் வருது, அவக்கோடா கிலோ ஐநூறுரூபா. வால்நட் சாப்பிடுங்க, கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா. பிஸ்தா சாப்பிடுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிலோ. சாமானியவனால சாப்பிட முடியாதுல்ல. அதனால் ஒரு மூலிகை சாப்பிட்டா குழந்தை பிறந்துடும், ஒரு இதை சாப்பிட்டா குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணி இருக்காதீங்க. ப்ராப்பராக ரிப்போர்ட்டு. உங்களுக்கு ஆண்மை சக்தி இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, எது இல்லையோ எனக்கு ப்ராப்பரான ரிப்போர்ட்டை கொடுங்க. மருந்தை சாப்பிட்டுட்டு ஒரு மாதம் கழித்து நீங்கள் டெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் ரிப்போர்ட்டு மிராக்கலாக இருக்கும். அப்படி அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கம்மியாச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் மருந்து செலவு பண்ணிங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன். இது நான் கொடுக்கக்கூடிய அஷூரன்ஸ் கேரண்டி. ஸ்டாம்ப் பேப்பரில் பாண்ட் பேப்பரில் எழுதி கொடுத்துட்றேன்.
இதையெல்லாம் தவிர்த்துட்டு தவறான வழியில் வந்து வெறும் சிற்றின்பத்துக்கு மட்டும் மருந்து எடுக்கிறேன், இல்லாட்டி குழந்தைக்காக மருந்து எடுக்குன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி சுற்றிக்கின்னு உங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் உடலையும் மனசையும் வீண் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க. அடுத்தது இன்னொரு விஷயம், நம்முடைய விந்து பை புரோஸ்டேட் கிளாண்டு கிணற்று நீர் மாதிரி விந்து சக்தியை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். அப்போது அங்கே இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கணும். இதெல்லாம் பண்ணாமல் வேறு ஏதாவது சில சில வேலைகள்லாம் பண்ணி இல்லாத சுகமோ இல்லை டேப்லெட் மாதிரி ஏதோ ஒன்று போட்டுக்கிறது, ஸ்ப்ரே பண்ணி அடிக்கிறது, அவங்களாம் இன்றைக்கி மாரடைப்பு அப்படின்ற ஒரு நிலையில் தள்ளப்பட்டு நிறைய உயிரை இழந்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு சில நடிகர்கள் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் திடீர்னு ஹார்ட் அட்டாக்னு நம்ம கேள்விப்படுவோம். அவ்வளவும் சிற்றின்பத்துக்காக எடுக்கக்கூடிய வெள்ளைக்காரனோட மருந்து. தயவுசெய்து அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. சொன்னதை சரியான முறையில் ஃபாலோ பண்ணி தங்க தமிழ் நமக்கு கொடுத்த ஒரு ஆனந்தமான அழகான இயற்கையான ஆளுமை சக்தி, ஆண்மை சக்தி, குழந்தை வரம் எல்லாமே உங்களுடைய உடல் தான் அதை ரீஜென்ரேட் பண்ணும். வெளியே இருக்கக்கூடிய மருந்து ரீஜென்ரேட் பண்ணாது. மீறி பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணாலும் அதெல்லாம் பர்மனெண்ட்டாக நிற்காது. நான் கொடுக்கக்கூடிய அந்த ம மறு உந்து உங்களுடைய விந்தணுக்களில் இருக்கக்கூடிய புரோஸ்டேட் கிளாண்டை தான் ஊக்குவிக்குமே தவிர்த்து மருந்தே போய் விந்தணுக்களை உற்பத்தி பண்ணாது. அதனால் சரியான விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு சொன்னதை சரியான முறையில் நியாயமான முறையில் பயன்படுத்திக்கிங்க. விந்தணுக்கள் வேணும்னு சொல்லிட்டு இயற்கைக்கு எதிரான எந்த ஒரு கீழ்த்தனமான வேலைகளும் தயவு செய்து மனித சமுதாயம் பண்ணாதீங்க. நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகமான வேலைகள் இன்னைக்கு நடக்குது. நம்ம பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் அங்கே போய் பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு உண்மையான தகப்பன் அவராக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி காலேஜ் பசங்க கிட்டலாம் விந்து தானம் வாங்குறாங்க. அந்த விந்தை எடுத்து அவங்க வந்து இன்செர்ட் பண்ணி பண்ணுறாங்க. அதெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல். அதெல்லாம் இயற்கைக்கு எதிரானது. மீறி அதெல்லாம் பண்ணும்போது குழந்தைகளுக்கு நிறைய சொல்ல முடியாத அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகி குழந்தைகளுக்கு எது வேணாலும் ஆகலாம். அதனால் உங்களுடைய விந்தணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடியது உங்களுடைய புரோஸ்டேட் கிளாண்டாக தான் இருக்க வேண்டுமே தவிர்த்து மாற்று முறையாக இருக்கக்கூடாது. சொன்னது ஓரளவுக்கு புரிஞ்சிச்சுன்னா சந்தோஷம். புரியலைனாக்கா எனக்கு உங்களுடைய ரிப்போர்ட்டை அனுப்பி எனக்கு டீட்டெயில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லதை சிந்திப்போம், நல்லதை சுவாசிப்போம். வாழ்க வளமுடன்.